அகில இந்திய வேலை நிறுத்த போராட்டம் இந்தியா முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. இருபத்தைந்து கோடிக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் இன்றைக்கு வீதி வீதியாக நாடு முழுக்க அனைத்து மாநிலங்களையும் இன்றைக்கு போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசாங்கம் நாற்பத்தி நாலு சட்டங்களை நாற்பத்தி நாலு தொழிலாளருடைய சட்டங்களை நாலு சட்டங்களாக சுருக்குவதற்கு எதிராகவும் கார்ப்பரேட் ராஜ்யத்துக்கு ஆதரவாக இருந்து தொழிலாளருடைய பணிகளை அதிகரிப்பது, ஒப்பந்த மயத்தை அதிகரிப்பது போன்ற தொழிலாளர்களுக்கு உண்டான எதிர் நடவடிக்கை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நாற்பத்தி நாலு சட்டங்களை நாலு சட்டங்களாக மாற்றக்கூடாது என்றும், ஒப்பந்த மயத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்றும், குறைந்தபட்ச சம்பளம் என்பது இருபத்தி ஆறாயிரத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் வழங்க வேண்டும் என்றும், ஓய்வூதியம் பன்னெண்டாயிரம் வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இன்றைக்கு டாஸ்மாக் துறையிலே தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனை சங்கம் சார்பிலே பத்தாண்டுகள் பணிபுரிந்தவர்கள் தேர்தல் வாக்குறுதியை நூத்தி ஐம்பத்தி மூணின் படி பணியந்திரம் செய்ய வேண்டும் என்ற முதல்வருடைய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். கடந்த ஏப்ரல் மாதம் சட்டப்பேரவையிலே சொன்ன சம்பள உயர்வு ரூபாய் இரண்டாயிரம் தற்போது வரை மூன்று மாதங்களாக வழங்கப்படவில்லை. டாஸ்மாக் துறையிலே நிலையானைகள் என்பது கிடையாது. சொல்லனா துன்பத்துக்கு இருபத்தி ரெண்டு வருடங்களாக டாஸ்மாக் ஊழியர்கள் ஆளாகிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு முப்பத்தாறாயிரம் தொழிலாளர்கள் இருந்தார்கள். தற்போது இருபத்தி நாலாயிரம் தொழிலாளர் மட்டுமே இருக்கிறார்கள். மூன்றில் ஒரு பகுதி தொழிலாளர் இறந்து போயிருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதிப்படி பணியந்திரப்படுத்த வேண்டும். மாதிரி நிலையான நிலையானைகள் என்பதை உருவாக்க வேண்டும். சட்டப்பேரவையில் அளித்த இரண்டாயிரம் அளிக்க வேண்டும் என்று, ஊதிய உயர்வு இரண்டாயிரம் அளிக்க வேண்டும் என்று இன்னைக்கு போராட்டம் நடத்தினோம். இன்னைக்கு காவல்துறை கைது செய்கிறது. கைது செய்தாலும் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என்பதை தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்க சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே.
பாரதி சிறப்பு தலைவர்.
ஓகே.
வழங்காமலும் இந்த திமுக அரசு அவர்களை கொத்தடிமையாக வைத்து வருகிறது. டாஸ்மாக் ஊழியர்களுக்கு கழிப்பறை வசதி கிடையாது, இஎஸ்ஐ வசதி கிடையாது. டாஸ்மாக்கிலே இருபது ஆண்டுகள் நிலையான இல்லாத ஒரே துறை எது பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் துறை தான். டாஸ்மாக் ஊழியர்கள் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்படுகிறார்கள். தினம் தினம் கத்தி குத்துக்கு ஆளாகிறார்கள்.
ஓகே.
செத்து போன டாஸ்மாக் ஊழியர்களின் குடும்பத்துக்கு இழப்பீடு வேணும்னா கூட போராட்டம் செய்தால் மட்டுமே சொற்பமான இழப்பீடு என்பது கிடைக்கிறது.
அப்பா மாலை மூசு கீழே இருக்குங்க.
ஏப்ரல் ஏப்ரல் மாதம் சட்டமன்றத்திலே இரண்டாயிரம் ரூபாய் ஊதிய உயர்வு அளிக்கப்படும் என சொன்னார்கள். ஆனால் இதுவரை வழங்கவில்லை. இந்த திமுக அரசு மோடி ஒன்றிய அரசு மோடி அரசை போல தொழிலாளர்களை வஞ்சித்து வருகிறது. இதை கண்டித்துதான் இந்த சட்டமன்ற முன்பு தர்ணா போராட்டம் நடத்தப்படுகிறது.
தொழிலாளருக்கு பதில் சொல்லு, பதில் சொல்லு. நியாயம் தானா, நியாயம் தானா? இருபது ஆண்டுகள் ஆன பின்னும் டாஸ்மாக் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யாதது நியாயம் தானா, நியாயம் தானா? அரசின் கஜானா நிரப்புவது டாஸ்மாக்ல, டாஸ்மாக்ல. தொழிலாளர்கள் நாங்கள் மட்டும் வறுமையிலும் வீதியிலே. உருவாக்கு, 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 இள யானைகளை உருவாக்கு. டாஸ்மாக் பணியாளர்களுக்கு இள யானைகளை உருவாக்கு. என்னாச்சு, என்னாச்சு? சட்டமன்றத்தில் அறிவித்த இரண்டாயிரம் ஊதிய உயர்வு என்னாச்சு, என்னாச்சு? பத்து ஆண்டுகள் பணி செய்யும் தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரப்படுத்துவோம் என்று சொன்ன தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு?